தேவனுடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளை உங்கள் அனைவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். விண்துளிகள் வாயிலாக இந்த நாளிலே சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். எபேசியர் ஒன்று நான்கிலே வாசிக்கும்போது, அவர் உலகத் தோற்றத்துக்கு முன்னே கிறிஸ்துவுக்குள் நம்மை தெரிந்து கொண்டபடியே என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். அநேக வேளைகளில் சிலர் பெருமையான பெரும்பான்மையான கூட்டத்தில் அங்கத்தினராக இருந்து அவருடைய சில காரியங்கள் நடக்காமல் போகும்போது அவருடைய எண்ணம் என்னை ஒதுக்கிவிட்டார்கள் என்று சொல்வார்கள். தாங்கள் ஒதுக்கப்படுகிறோம் என்ற இந்த சிந்தனை சமுதாயத்தில் முழுவதுமாக பரவிக்கொண்டு காணப்படுகிறது. இதற்கு ஜாதி, மனம், இனம், மொழி என்ற எந்த ஒரு காரியமும் தடையில்லை. மனிதனாக பிறந்த ஒவ்வொருவரும் இந்த உணர்வை உணர்கிறார்கள். தேவன் இந்த குறித்து என்ன சொல்கிறார் என்பதை நாம் பார்ப்போம். நீங்கள் ஒதுக்கப்பட்டவர்கள் அல்ல, தேவனால் பார்க்கப்படுபவர்கள், அதாவது தேவனால் பாதுகாத்து வைக்கப்பட்டவர்கள். உங்கள் தொழிலில் சிலர் முன்னேற்றங்கள் நீங்கள் எதிர்பார்க்கிறபடி அமையாமல் போகலாம். நீங்கள் எதிர்பார்க்கிற நேரத்தில் நடக்காமல் இருக்கலாம். இதை குறித்து ஒருபோதும் கலக்கமடையாதீர்கள். தேவன் நம்மை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறார். எனவே நாம் பிறப்பதற்கு முன்பாகவே நமக்கான திட்டங்களை அவர் வகுத்து வைத்திருக்கிறார். ஆகவே நம் திட்டங்கள் வாய்க்காமல் போகும்போது என்று கூறாதீர்கள். நம் இருதயத்தின் அவர் வாழும்போது நிச்சயமாக நமக்கான தன்மைகளை அவர் ஏற்ற காலத்தில் செய்வதற்கு வல்லவராயிருக்கிறார் என்று நம்புங்கள். குறி கூறி பரிசுத்த ஆவியானவரை துக்கப்படுத்தாதீர்கள். சோதனைகள் சூழும்போது அந்த சோதனைகளில் ஊடாக நாம் கடந்து வர பெலன் தருவார். நம்மை சாதாரணராக மாற்ற அவரால் மட்டுமே முடியும். மற்றவர்களால் நாம் நிராகரிக்கப்படுகிறேன் என்று வருந்தாதீர்கள். ஏனென்றால் வீடு கட்டுபவர்கள் ஆகாதென்று தள்ளின கல்லே தலைக்கு மூலைக்கல்லாயிற்று. எனவே மற்றவர்கள் முன்பாக தேவன் நம்மை உயர்த்த வல்லவராயிருக்கிறார். நாம் செய்ய வேண்டியது அவரை குறித்து தியானித்து சந்தோஷமாக வாழ்வது. நம் வாழ்வில் வெற்றி நம்மை விட அவருக்கு மிக முக்கியம். எனவே ஏற்ற காலத்தில் அவருடைய ஊழியத்தில் நம்மை பயன்படுத்துவதற்காக அவர் நம்முடைய கரங்களில் பாதுகாத்து வைத்துள்ளார். இதனால் செய்தியை கேட்ட பிள்ளைகளை தேவன் தாமே உங்களையும் பாதுகாப்பாராக. ஆமேன்.